மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள தீரக்கூடிய எட்டு முக்கியமான சோதனைகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த மேஷ ராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எதுக்குமே பயப்படாம முன்னேறி செல்லக்கூடிய சுபாவம் கொண்டவங்க தான். எதிரிகள் இவங்களுக்கு இருக்கிறது சகஜம். குறை பேசுறது இவங்களை பத்தி சொல்லவே தேவையில்ல, ஏன்னா அவ்வளோ குறை பேசுவாங்க உங்களை பத்தி. ஆனா இப்போ உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய ராசியில இருந்த சனி பிரச்சனை உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. ராகு கட்டு இருக்கு, சுக்கிர பகவான் வீழ்ச்சி இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து உங்களை கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல உங்க வாழ்க்கைய பத்தி உங்களுடைய நம்பிக்கையை நீங்க இழந்துட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். இந்த பதிவு நீங்க முழுமையா கேளுங்க, உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி ஜூன் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள, அதாவது இந்த ஜூன் மாதம் முடியிற நேரத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எட்டு முக்கியமான பிரச்சனை தீரப்போகுதுங்க. இதை நான் சொல்லல, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அதை வச்சுதான் இந்த பலனையே நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. முதல் விஷயம், மேஷராசி பணம் வந்தாலுமே உங்களுக்கு தங்காத நிலை. அதாவது சம்பளம் வந்த அடுத்த நாளே ரெண்டாவது நாளே லோன் கட்ட, இஎம்ஐ கட்ட, வீட்டுக்கு ரேஷன் வாங்கவே உங்களுக்கு பணம் இல்லாம போன நிலைலாம் இருந்திருக்கு. உங்க நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், இதுல எது இருந்தாலுமே இப்பொழுதைக்கு கார்த்திகை பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு தொடங்கிய ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் மாதிரி தான். உங்களுக்கு சனி பகவான் குறுக்குல இருந்து நல்ல பலன் தரல. ஆனா சுக்கிர பகவான் இப்பொழுது உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாரு. இது வந்து அர்த்தஸ்தானம் அப்படின்னா பண வரவுக்கு நேரடியான ஒரு பாதை. நீங்க மேஷ ராசியில பிறந்திருக்கீங்க, நீங்க தொழிலாளியா இருக்கீங்க, அரசு ஊழியரா இருக்கீங்க, இல்ல தனியார் கம்பெனில வேலை பாக்குறீங்க, வெளிநாட்டுல போயிட்டு வேலை பார்க்குறீங்க, யாரா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடை எல்லாமே விலக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டமா அப்படின்னா உங்ககிட்ட நெருங்கிய நபர் மூலம் உங்களுக்கான பண வாய்ப்பு வரப்போகுது. ரொம்ப நாளா ஒருத்தவங்க கிட்ட நீங்க கடன் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப பழைய கடன், அது திரும்பி கொடுக்கவே இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்க உங்களுக்கு திரும்பி எடுத்துட்டு வந்து தரப்போறாங்க. ஒரு நாள் உங்களை அவங்கள ஏமாத்தி ஒரு தொகையை வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, அதை நீங்க மறந்தே கூட போயிட்டு இருப்பீங்க. அதை இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்களுடைய மனசுல ஏதோ ஒரு வெறுப்பு, ரெண்டாவது விஷயம் ஒரு ஏமாற்றம், இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பேச்சுவார்த்தையே இல்ல, ரொம்ப குறைஞ்சு போச்சு, இல்ல காதல்ல நீங்க தோத்துட்டீங்க, வீட்டுல திருமணத்துல ஒரு பிரச்சனை, இல்ல திருமணமானவங்களுக்கு ஒரு விவாகரத்து, ஒரு பஞ்சாயத்து மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்குது. ஒரு நிமிஷம் நம்ம தானே தவறு செஞ்சோம் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய ராசியில சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணதாலதான் உங்களுடைய மனசுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இப்போ அவரு மேஷத்தின் எதிர்நிலை இடமான துலாம் ராசியில இருந்து விலக போறாரு. புனிதமான கன்னி ராசிக்குள்ள நுழையறதால உங்களுடைய உறவுகள்ல ஒரு நிம்மதி பிறக்க போகுது. திருமண தடை இருந்தவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல திசை இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்லாக ஒரு திருமண அமைப்பு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். மூணாவது விஷயம், அதாவது ரகசியமா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு வருஷத்துல மேஷராசிக்காரங்க யாருமே ஒரு முழுமையான ஒரு மனநிறைவோடு இல்லாம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஏன் தான் இந்த வேலை நமக்கு அப்படின்ற அளவுக்கு நமக்கு தோணி இருக்கும். ராகு கிரகம் தந்திரமானதுதான். ஆனா அவர் இப்போது பன்னெண்டாம் இடத்துல இருந்து விலகிறதால வேலை தொழிலுக்கு எதிராக இருந்த சக்திகள் எல்லாமே விலக போகுது. ஒரு புது வாய்ப்பு, வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, இல்ல நான் வந்து வேலையில ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை, இல்லை நான் டெம்பரவரியா தான் வேலை செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பர்மனண்டான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. நாலாவது பிரச்சனை, ஆரோக்கியம், உடல் உடல் சிக்கல்கள். பொதுவாகவே மூச்சு வலி, இல்ல ரத்த அழுத்தம், ஜீரண கோளாறு, தூக்கம் பத்தாத குறை இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த வருஷத்துல ரொம்பவே வந்து சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப சோர்வான விஷயம். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது வீர சமர்த்தி உங்களுக்கு தராரு. ஆனா நவகிரக தோஷத்தால அவர் உங்களுக்கு பலன் கொடுக்கல. ஜூன் பதினஞ்சுக்கு பிறகு சூரிய பகவான் புனித ரிஷபராசிக்கு நுழையிறாரு. அப்போ உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்ல, மன அழுத்தமும் உங்களுடைய மன அழுத்தம் எல்லாமே சரியாக போகுது, ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அஞ்சாவது விஷயம், குடும்பத்துல ஒரு சிக்கல், அதாவது மனசாட்சியே கேட்க முடியாத மாதிரி உங்களுக்கு சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கும். தந்தையோட பேச்சு நின்னு போயிருக்கும், தாயார் கூட பிரச்சனை வந்திருக்கும். குடும்ப ஜாதகத்துல சனி கிரகம் நான்காம் வீட்டுல இருந்ததோட விளைவு தான் இப்போ சனி கும்பராசிக்கு பா ஜாதக பாகமா இருக்காரு. அப்போ உங்க ராசிக்கு வலிமையான பாக்கியத்தை தரக்கூடிய இடத்துலதான் இருக்காரு. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க வீட்டுல இருந்த தீராத பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு பிறக்க போகுது. உங்களுடைய ஒரே சூத்திரம், அந்த நாள்ல நீங்க நீர் அபிஷேகம் செய்யணுங்க. அடுத்து ஆறாவது விஷயம், உங்களுக்கு குரு கதிரவன் சந்திப்பு இருக்கு. சோ வீடு வாங்குனீங்க, ஆனா ஒப்பந்தம் தள்ளி போயிடுச்சு. சொத்து வச்சிருந்தீங்க, ஆனா விலை கிடைக்கல, விற்கணும்னு நினைச்சீங்க, விலை போகல. இது குரு பகவான் சந்திரத்தோட யாக தடையாலதான் நின்னுச்சு.
ஜூன் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சுபமா மாறுதுங்க. உங்க வீட்டுல சொத்து பிரச்சனை இருந்தா அது தீரப்போகுது. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே உங்க வீட்டுல ஒரு பணி வந்து முழுமையா நடக்கல, வீடு கட்டி பாதியிலே நிக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே இப்ப நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இல்ல ஏதோ ஒரு சட்ட சிக்கல்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தீங்க, அந்த சொத்து வந்து கைக்கு வராம ஒரு கே கோர்ட்டு கேஸ்ன்னு நீங்க அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கு. ஏழாவது பிரச்சனை, பிள்ளை கல்வி முடிவுகள் சரியா எடுக்கல. ஒரு குழந்தைக்காக ரொம்ப வருஷமா நீங்க வந்து பிளான் பண்றீங்க, தள்ளி தள்ளி போகுது, ஐவிஎஃப் கூட நாங்க பண்ணிட்டோம், எல்லாத்துலயுமே தோல்வி, குழந்தைங்க வந்து வெளிநாட்டுல போறதுல தடை, இல்ல கடந்த ஒன்றரை வருஷமாவே ஒரு சனி கடைசி சஞ்சாரத்தால உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சந்திரன் குரு பார்வை உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்த போகுது. ஆல்ரெடி குழந்தை இருக்காங்கன்னா அவங்க உங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி படிப்பாங்க. ஜூன் மாதத்துல உங்களுடைய பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு ஒரு பெருமை ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. எட்டாவது விஷயம், இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். பல விஷயங்கள் சரியா இருந்தாலுமே கூட மன அமைதி இருக்குல்ல, அதுக்கு காரணமே ஒரு சோகம், ஒரு பழைய நினைவுகள், அதெல்லாம் தான் காரணம். இந்த ஜூன் மாசம் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம். நீங்க எண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் சரிதான், இல்ல ராகு கேதுவை நீங்க சாந்தி பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் மாமன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குதல். இத மாதிரி நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்களே, நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்றத நீங்க முடிவு எடுக்கிறீங்க. இப்போதைக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஜூன் முப்பத்தி ஒண்ணு முடியறதுக்குள்ள இந்த எட்டு சோதனைகளுமே முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய பாக்கியம், உங்களுடைய ராசி, உங்களுடைய கிரகங்கள் எல்லாமே இப்பொழுது கரெக்டா இருக்கு. நீங்க செஞ்ச நல்ல காரியங்கள், உங்களுடைய முன்னோர் தரிசனங்கள், இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை உருவாக்கி கொடுக்க போகுது. கண்டிப்பா நம்புங்க, உங்களுடைய ஜூ இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. ஒரு நல்ல தொடக்கமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல முக்கியமான விஷயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மேலும் நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. நீங்க வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும், இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய டவுட்டை தீர்க்கப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது மேஷராசியில இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பதிவை நீங்க ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த பதிவை கேட்டு அவங்களும் பலன் பெற்றிருப்பாங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.